முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி ஒன்று முதல் முக்கியமாக மூன்று ராசிக்காரங்கள் ராஜ வாழ்க்கையை அனுபவிக்க இருக்கிறார்கள். அதாவது நடக்க இருக்கும் சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையை தலைகீழாக மாற இருக்கிறது. சுக்கிரனானது ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதி ஆவார். சுக்கிரனின் நிலையில் மாற்றம் ஏற்படும் பொழுது அதன் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அப்படி இந்த சுக்கிரனானது அப் அப்பப்பைக்கு ராசியை மாற்றுவதை தவிர நட்சத்திரத்தையுமே மாற்றிக்கொண்டே இருப்பார். அந்த வகையில் தற்பொழுது சுக்கிரன் பிப்ரவரி ஒன்றாம் தேதி காலை எட்டு முப்பத்தி ஏழு மணிக்கு உத்ராடாதி நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இந்த உத்ராடாதி நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான். சுக்கிரன் சனி பகவானின் நட்சத்திரத்திற்கு செல்வதால் அதன் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அப்படி இருக்கும் பொழுது சில ராசிக்காரர்கள் இந்த சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபத்துடன் முன்னேற்றத்தையும் காண இருக்கின்றனர். இப்பொழுது நடக்க இருக்கும் சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக அதிர்ஷ்டம் அடிக்கப் போகும் முதல் ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் தற்பொழுது எதிர்பாராத நிதி நன்மைகள் அனைத்துமே பிப்ரவரி ஒன்றிலிருந்து நடக்க இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் கூட இவ்வளோ பணமா அப்படின்னு வாயை பொளக்கும் அளவிற்கு மகர ராசிக்காரர்களுக்கு பணமழை குவிய இருக்கிறது. மற்றவர்களை கவரும் வகையில் ஆளுமையானது மேம்பட்டு காணப்படும் மகர ராசி அன்பர்களுக்கு சிலருக்கு புதிய வேலை செய்யும் எண்ணமும் வரலாம். இத்தனை நாட்களாக ஒரே வேலையில் இருந்து கொண்டு இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு வேறு ஒரு வேலைக்கு செல்லலாம் என்ற எண்ணம் கூட வருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் பயணம் மேற்கொள்ள நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு மகர ராசி அன்பர்களுக்கு தற்பொழுது அதிகமாகவே இருக்கிறது. மகர ராசி அன்பர்களை, தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றத்தை இப்பொழுது நீங்கள் காண்பீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை தற்பொழுது தேடி வர இருக்கிறது. சிலர் மகர ராசி அன்பர்களுக்கு புதிய சொத்து அல்லது வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடனான உறவானது மகர ராசி அன்பர்களை மேம்பட்டு காணப்படும். நீண்ட நாட்களாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையில்லாத சண்டை சச்சரவு வாக்குவாதம் என ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது அனைத்துமே நீங்கி நீங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை மகர ராசி அன்பர்கள் வாழ இருக்கின்றனர். நிதி ரீதியாக பொறுத்தவரைக்கும் முதலில் சொல்லியது போல் அவ்வளவு பணம் வந்து கொண்டே இருக்கும். அது சும்மாலாம் இல்லைங்க, நீங்க செய்ய இருக்கும் அந்த முயற்சி.
நீங்க செய்யும் அந்த வேலையில் நீங்கள் செய்ய இருக்கும் முயற்சி காரணமாக மட்டுமே பணம் மழையானது மகர ராசி அன்பர்களுக்கு குவிய போகிறது. அதிர்ஷ்டம் தாங்க மகர ராசிக்காரர்களை. நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இன்னும் பணத்தை பத்தி நீங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க வேண்டாம். பணம் பணம் பணம். மகர ராசி அன்பர்களுக்கு பணம் மழையானது புரள போகிறது. அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, சுக்கிரனின் நட்சத்திர பயிற்சியால் கும்பராசிக்காரர்கள் ஆடம்பரமான பொருட்கள் அனைத்தையும் வாங்கி உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை தற்பொழுது கும்பராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். பணிபுரிபவர்களுக்கு வருமானத்தில் நல்ல உயர்வானது தற்பொழுது ஏற்பட இருக்கிறது. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம், அதாவது பல நாட்களாகவே ஒரே ஒரு கஷ்டத்திற்கு மட்டும்தான் கும்பலா அதாவது கும்பராசி அன்பர்கள் ஆளாகி இருந்தனர். கும்பராசி அன்பர்களுக்கே உங்களுக்கே தெரியும், பல நாட்களாக பணம் பணம் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு மட்டுமே நீங்கள் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து அனுபவித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. நீங்கள் திட்டமிட்ட அனைத்து வேலைகளும் ஒவ்வொன்றாக வெற்றியாக முடிய இருக்கிறது. நிதி நிலையும் அதிக அளவில் உயர்ந்து காணப்படும். உங்களுடைய சொந்த பந்த உறவுகள் அனைத்துமே வலுவடைய இருக்கிறது. உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக வெளியூரில் நீங்கள் இருந்திருப்பீர்கள் அல்லது உங்களது வாழ்க்கை துணையுடனான வேலை காரணமாக நேரத்தை செலவிடாமல் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு நன்மை வந்து காத்திருக்கிறது. அதனால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நல்ல நேரத்தை செலவிட்டு இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். கும்பராசி அன்பர்களே, முக்கியமாக சில விஷயங்களுக்காக நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணமானது சும்மாலாம் கிடையாதுங்க. அந்த பயணம் நல்ல நிதி ஆதாயங்களை மட்டுமே உங்களுக்கு தர இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு மரியாதையானது அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். அப்படி ஒரு நன்மை மட்டுமே கும்பராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நிதி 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 பற்றாக்குறை காரணமாக பல நாட்களாக பல மாதங்களாக கும்பராசி அன்பர்கள் தேவையில்லாத பல பிரச்சனைகளை சந்தித்து வந்து விட்டீர்கள். இனிமேல் அது எல்லாம் ஒண்ணுமே இல்லாம போக போது நிம்மதியா இருக்க போறீங்க. ஏன்னா பணம் வரப்போதுங்க உங்களை தேடி. அப்புறம் என்னங்க, இன்னும் நிம்மதி மட்டும்தான் வாழ்க்கையில. பணம் மட்டும்தான் நிம்மதியா அப்படின்னு கேட்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. சொந்த பந்தம் சரியா இருந்தா போதும். அடுத்த விஷயம் நமக்கு பணம், அது கிடைச்சிட்டா போதும், நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். தற்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு அப்படி ஒரு நிலைமை வந்து இருக்கிறது. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் நட்சத்திர பயிற்சியால் செல்வம் மிகப்பெரிய அளவில் கொட்டோ கொட்டோ என்று செல்வம் கொட்ட இருக்கிறது.
ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவாகவே இருக்குங்க. தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி ஒன்றிலிருந்து தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை ஒன்று கிடைக்கப் போகிறது. வணிகர்கள் நிறைய லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் ஒவ்வொன்றையும் பெற இருக்கின்றனர். நிதி நிலையானது இத்தனை நாட்களாக ஐம்பது பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா இப்போ தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வரப்போது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பணத்தை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். அப்படி ஒரு யோகம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியானது அதிர்ஷ்ட மழை கொட்ட இருக்கிறது. உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கின்றனர். ஆடம்பரமான வாழ்க்கையை தற்பொழுது ரிஷபராசி அன்பர்கள் குடும்பத்துடன் சேர்ந்து வாழ இருக்கிறீர்கள். உங்களது தந்தை உடனான உறவானது மேம்பட்டு காணப்படும். ரிஷபராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாக உங்களது குடும்பத்துடன் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. அப்படி நீங்கும் பொழுது என்ன நடக்கும்? மகிழ்ச்சி மட்டும்தான் காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது நிம்மதியான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை இனிமே ரிஷபராசி அன்பர்கள் உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து வாழ இருக்கிறீர்கள். நடக்க இருக்கும் அதாவது சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக பிப்ரவரி ஒன்று முதல் மூன்று ராசிக்காரங்கள் ராஜ வாழ்க்கை. ராஜ வாழ்க்கைனா ராஜா மாதிரி வாழ போறீங்க. ராஜா மாதிரி வாழணும்னா என்ன வேணும்? முக்கியமா நிதி வேணும். நிதி இருக்குது, அவ்வளோ நன்மை உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மகர ராசி அன்பர்களுக்கு சொல்லவே வேண்டாம், எதிர்பார்க்காத அளவில் நிதிகள் வந்து கொண்டே இருக்கும். கும்பராசி ஆர அதாவது காரங்களுக்கும் நீங்கள் நினைச்ச பொருட்கள், அது ஆடம்பர பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையே வாழ இருக்கிறீங்க. அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் ஒன்று அடிக்க போகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.